அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, தினம் ஒரு தகவல் என்கிற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை மக்களுக்கு நாம் சொல்லி வருகிறோம். இன்றைய செய்தியாக மத்தியில் ஆளுகிற பிஜேபி அரசினுடைய எம்பியாக இருக்கக்கூடியவர் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியிலே நாட்டில் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை தங்களுடைய குழந்தை பிறப்பின் மூலம் பெருகி வருவதாகவும், அதனால் இந்துக்கள் நான்கு குழந்தைகளை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நீங்கள் அதிகம் பிள்ளை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ஊடகத்தின் வாயிலாக பரப்பியிருக்கிறார். இதுல இந்துக்கள் அதிகமாக குழந்தை பெற வேண்டும் என்று அவர் சொல்லுகிற இந்த கோரிக்கை, அதை நம்ம விமர்சிக்க கிடையாது. எத்தனை குழந்தை வேணாலும் நீங்க பெற்றுக்கலாம், அது உங்களுடைய உரிமை. Islam உம் வந்து குழந்தை பெறுவதை அங்கீகரிக்கிறது. கருத்தடையை தான் தடுக்கிறதை ஒழிய குழந்தை பெறுவதை Islam வந்து தடுக்கல. ஆனால் ஒரு தவறான செய்தியை அவர் ஊடகத்தின் வாயிலாக பதிய வைக்கிறார். இந்த நாட்டில் Islam வளர்ந்திருப்பதனுடைய காரணமே அதிகமான குழந்தைகளை இஸ்லாமியர்கள் பெற்றுக்கொண்டதின் அடிப்படையில் தான் இந்த நாட்டில் Islam வளர்ந்திருக்கிறது என்கிற ஒரு செய்தியை, தவறான எண்ணத்தை, கருத்தை ஊடகத்தின் வாயிலாக அவர் பரப்பக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார். உண்மையாக இந்த நாட்டில் Islam எப்படி பரவுனுச்சு? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் இருபது கோடிக்கும் அதிகமான மக்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்களே, இந்த இருபது கோடிக்கு அதிகமான மக்கள் இந்த நாட்டில் வளர்ந்ததற்கு அவர்கள் குழந்தை அதிகமாக பெற்றுக் கொண்டதுதான் காரணமாக இருந்துச்சா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இருபது கோடி இந்தியர்களாக இந்த நாட்டில் வாழுகிறவர்கள் எல்லாம் அரபு நாட்டிலேருந்து அரபியர்களாக வந்து அவர்கள் குழந்தை பெற்று இந்த இருபது கோடி ஆணிச்சா? இல்ல இந்த நாட்டில் இருப்பவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய கொள்கை அதை விட மேலோங்கிய ஒரு கொள்கையாக இஸ்லாமிய மார்க்கம் இருப்பதின் காரணத்தினால் Islam த்தை தழுவியதனால இருபது கோடி ஆணிச்சா? இந்த நாட்டில் வாழுகிற எல்லோருமே இந்த நாட்டின் மைந்தர்களாக இருந்தவர்கள், ஏதோ ஒரு கொள்கையை பின்பற்றியவர்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணத்திலே இந்த நாட்டில் வாழ்வதற்கு, வழிபடுவதற்கு, பின்பற்றுவதற்கு தகுந்த கொள்கையாக இஸ்லாமிய கொள்கை இருந்ததின் காரணத்தினால இந்த கொள்கையை பின்பற்றி இந்த இருபது கோடி வந்துச்சே ஒழிய அந்த அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி அதிகமான குழந்தை பெற்று இருபது கோடியாக ஆகவில்லை என்பது வரலாற்றினுடைய உண்மையாக இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, இவர்கள் சொல்லுகிறது மாதிரி இந்த நாட்டில் பின்பற்றக்கூடிய கொள்கையில இருக்கக்கூடிய தீண்டாமை கொடுமையை பார்த்துதான் இந்த இந்த கொள்கையை பின்பற்றினார்கள். முஸ்லிம்கள் தழுவினார்கள் இந்த மார்க்கத்தை. குழந்தை பெத்தலாம் இங்க இருபது கோடியை தொடல, தீண்டாமை கொடுமை இருந்துச்சே, அந்த கொடுமையை தாங்க முடியாமல் Islam த்தை தழுவி வந்தார்கள். எல்லாம் கொள்கை பிடிச்சிருக்குன்னு வந்தவங்க தான், குழந்தை பெத்து வரல.
மீனாட்சிபுரத்துல நடந்துச்சு, ஒரு கிராமமே Islam த்தை தழுவி வந்துச்சு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து மாத்தினாங்களா? ஆசை வார்த்தை சொல்லி Islam த்துக்கு அழைச்சாங்களா? அவர்கள் எப்படி வந்தாங்க? பிறப்பால் வேறொரு மதத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் வேறொரு மதத்தில் பிறந்தவர்கள். ஆனால் அவர்கள் Islam த்தை தழுவுவதற்கு எது காரணமாக இருந்தது? அங்கிருக்கக்கூடிய தீண்டாமை கொடுமை. அவர்கள் வழிபடக்கூடிய கடவுளை கருவறையில் நின்று வழிபடுவதற்கு அனுமதிப்பீர்களா? அனுமதித்தீர்களா நீங்க? இதையெல்லாம் பார்க்கிற நடமாட முடியவில்லை, அந்த சுதந்திரம் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த கொள்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த கொள்கை இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடைக்கக்கூடிய அந்த சம உரிமை, சமத்துவத்தை பார்க்கிறார்கள். அழகான ஒரு கொள்கையாக இருக்கிறது என்று சொல்லி நெல்லை மாவட்டத்தில் மீனாட்சிபுரம் ஒட்டுமொத்த கிராமமே பின்பற்றினுச்சே இந்த கொள்கையை. அதுக்கு இதான் காரணமா இருந்துச்சு. இந்த இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மனித நேயமும் சமத்துவ கொள்கையும் தான் காரணமாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த ஊடகங்கள் செய்கிற எவ்வளவு பெரிய சதி, எவ்வளவு பெரிய சதி. ஒரு சாதாரணமாக ஒரு இடத்தில் ஒரு வன்முறை நடந்து விட்டால், ஒரு குண்டு வெடிப்பு நடந்துருச்சுன்னா முஸ்லாமியர்கள் மீதும் இந்த மார்க்கத்தின் மீதும் பழி சுமத்துகிறார்கள் ஊடகங்கள். தப்பாவிகளாக கைது செய்யப்படக்கூடியவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்று சொல்லி பழி சுமத்தி செய்திகள் வெளியிடப்படுகிறது. நிரபராதிகளாக வெளிவருகிற பொழுது எந்த விதமான செய்தியும் வாசிக்கப்படுவதில்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்தி ஊடகங்கள் இன்றைக்கு வரிந்து கொட்டுக்கொண்டு செய்திகள் வெளியிடுகின்றனவே. Islam த்துடைய கொள்கையை அழிக்க முடிஞ்சா? Islam த்துடைய வளர்ச்சியை தடுக்க முடிஞ்சா? இன்றைக்கு சங்பரிவார கும்பல் எல்லாம் Islam த்துக்கு எதிராக கருத்துக்களை சொல்கிறீர்களே, சிறுபான்மையினரை அழித்தொழிப்போம் என்று சொல்கிறீர்களே, அதனால உங்களால Islam த்துடைய வளர்ச்சியை தடுக்க முடிஞ்சாப்பா? வரலாற்றுல எடுத்து பாருங்க, எவ்வளவு பெரிய சம்பவங்களை நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், அந்தஸ்து படைத்தவர்கள், பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், செல்வம் படைத்தவர்கள் எல்லாம், புகழுடைய உச்சாணியில் இருப்பவர்கள் எல்லாம் Islam த்தை தழுவினார்களே. எப்படி தழுவினாங்க? ஊடகங்கள் சொல்லுகிற இந்த தீவிரவாத கொள்கை இந்த மார்க்கத்தில் இருந்தால் பெரிய புகழ்ல இருப்போம் வருவானா? இங்க பெரிய அதிகாரத்தில் படைச்சவன் Islam த்தை தழுவான? எவ்வளவு பெரிய நடிகராக இருந்த மோனிகா என்று சொல்லக்கூடிய ஒரு நடிகை புகழுடைய உச்சாணியில் இருந்தால், செல்வம் இருந்துச்சு, அவர்களுக்கு பலம் இருந்துச்சு. ஆனால் Islam த்துக்கு வந்ததுக்கு எது காரணம்? Media வுடைய இந்த தவறான எண்ணத்தின் மூலம் தடுக்க முடிஞ்சிச்சா? அதே மாதிரி பாருங்க, யுவன் சங்கர் ராஜா என்று சொல்லக்கூடிய பிரபலங்கள் வருகிறார்கள். யுவன் சங்கர் ராஜா வந்தாரு, எதுக்கு வந்தாரு? அவர்கிட்ட இல்லாத பணமா? இஸ்லாமியர்கள் ஏதாவது போய் அவருக்கு பணத்தாசை கட்டி இந்த Islam த்துக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சாங்களா? இந்த கொள்கையை படிக்கிறார். ஊடகங்கள் எப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட்டாலும், எப்படிப்பட்ட தவறான எண்ணத்தை மக்களுக்கு பதிய வைத்தாலும், Islam த்திற்கு எதிராக அவர்கள் வைக்கக்கூடிய கருத்து Islam த்தை ஆய்வு செய்யக்கூடிய உள்ளத்தை தடுக்கக்கூடியதாக இல்லை, அதை தகர்த்தெறிகிறது Islam. அதை ஆய்வு செய்யக்கூடியவன் Islam த்துக்கு வர்றான், Islam த்தை நோக்கி வருகிறான். அப்படிதான் இந்த நாட்டில் இருபது கோடி இந்தியர்களாக முஸ்லிம்கள் உருவெடுத்தார்கள்.
குழந்தை பெத்தலாம் ஒண்ணு உருவெடுக்கல. தவறான கருத்தை நீங்கள் விதைக்காதீங்க. சத்திய கொள்கை பின்பற்றி இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் தான் இந்த இஸ்லாமியர்கள். யுவன் சங்கர் ராஜா வந்தாரு, அவர் இந்த ஊடகங்களுடைய செய்தியெல்லாம் பார்க்கலையா? நீங்கள் பரப்புகிற இந்த செய்தியெல்லாம் அவர் கேட்காம உலகத்துல வாழ்ந்தாரு. அவர் வருவதற்கு எது காரணமா இருந்துச்சு? பணம் இருந்தது, செல்வாக்கு இருந்தது, புகழ் இருந்தது, எல்லாம் இருந்து இஸ்லாமிய கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த இந்த மார்க்கத்தில் இருக்கிற அழகான வழிகாட்டுதல், பின்பற்றத்தக்க செயல்முறைகள், மனிதன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறைகள் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் பிரபலங்கள் இன்றைக்கு Islam த்தை நோக்கி வருகிறார்கள். படிக்காத வர்றதுக்கு கூட நீ ஏதாவது லாஜிக் சொல்லலாம், மீனாட்சிபுரத்துல வந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு லாஜிக் சொல்லலாம். ஆனால் படித்தவர்கள் வருகிறார்களே, இன்றைக்கு பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் அவர்கள் இருக்கிற வேலை பார்க்கக்கூடிய பத்திரிகையில Islam த்திற்கு எதிரான கருத்துக்களை பதிய வைத்தவர்கள், பதிய வைப்பதற்கு துணை நின்றவர்கள். ஆனால் ஆய்வு செய்து படிக்கிற பொழுது அவர்களுடைய உள்ளத்தில் எழுகிற அந்த எண்ணத்தின் கேள்விக்கு பதில் தெரியாமல், விடை தெரியாமல் இந்த மார்க்கம் சொல்லுகிற சத்திய கருத்திற்கு எதிராக நம்முடைய எப்படிப்பா செய்தி வாசிக்கிறது, எப்படி செய்தியை பரப்புற பரப்புறது, எப்படி இந்த கருத்தை நம்ம திணிக்கிறது, அவர்களுடைய உள்ளத்தில் எழுகிற இந்த கேள்விகளுக்கு விடை தெரியாமல் சத்தியத்தை நோக்கி பயணித்தார்களே. எழுத்தாளர்களாக இருப்பவர்கள் பயணித்தார்களா இல்லையா? கேரளாவுல அதே மாதிரி பாத்தீங்கன்னா கமலா சுரையா என்று சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய எழுத்தாளர், நாட்டினுடைய உயர்ந்த விருதுகளை பெற்றவர், புகழுடைய உச்சாணியில் இருந்தவர், செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக இருக்கக்கூடிய கமலா சுரையா வந்தாரா இல்லையா? எப்படி வந்தாரு? பணத்தை கொடுத்து வந்தாரா? புகழுக்காக வந்தாரா? எல்லாம் இருந்துச்சு அவர்கிட்ட. வந்ததுக்கான காரணம் இந்த மார்க்கத்தில் இருக்கிற அழகான வழிகாட்டுதலை தவிர வேற என்ன முறுக்க முடியும்? அப்ப அது மாதிரி வந்தாங்க. குழந்தை பெத்தி இந்த நாட்டில் இருபது கோடி மக்களாக இஸ்லாமியர்கள் வளரவில்லை. தவறான கருத்தை சங் பரிவார்கள் விதைக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த அந்த ஆதாரத்தை எல்லாம் நாங்க எடுத்து சொல்றோம். இந்தியால மட்டும் இல்லைங்க, உலகளாவிய அளவுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர் அவர் பின்ப அவர் வந்து Islam த்தை நோக்கி வர்றாருன்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். மரத்தை மதத்தை பரப்பக்கூடியவர்கள் வர்றாங்களே, ஒரு மதத்தினுடைய குருமார்களாக இருக்கக்கூடியவர்கள் Islam த்துக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? அப்படி காட்டு பார்ப்போம். நீ இருக்கக்கூடிய சத்திய கொள்கை அது என்று சொன்னால் உன்னுடைய கொள்கை மாதிரி ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், மதத்தை பரப்பக்கூடிய மத குருமார்கள் வந்தார்கள் என்று சொல்லி பட்டியல் காட்ட முடியுமா? Islam த்துல காட்ட முடியும். இந்த நாட்டில் அதிகமான இலங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கை நாடு இருக்கிறது, அந்த நாட்டில் அரசு துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தரக்கூடிய மரியாதையை விட ஒரு ஒரு பித்த பிஞ்சாக இருந்தால் அவருக்கு தான் அதிக மரியாதை, அவருக்கு தான் அதிக அதிகாரம் அந்த நாட்டில் இருக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இருப்பதை விட அந்த பித்த பிஞ்சுக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்குது. அதிகாரம் படைத்தவராக அந்த நாட்டில் கருதப்படுவார். அந்த பித்த பிஞ்சுகள் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க Islam த்துக்கு? எதுக்கு வந்தாங்க?
இந்த Islam த்துக்கு வந்தாக்கா அந்த நாட்டு அதிகாரம் கிடைக்காது, செல்வாக்கு இருக்காது, மக்கள் நமக்கு தந்த மரியாதைகள் தரமாட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் வருவதற்கு எது காரணம்? இந்த மார்க்கத்தில் இருக்கிற ஒரு நெறி, இந்த மார்க்கம் காட்டுகிற வழி, மனிதன் பின்பற்றத்தக்க இந்த வழிமுறைதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த பாதை தான் மனிதன் பின்பற்றுவதற்கு சரியான பாதை என்று விளங்கி தானப்ப வந்தாங்க. உலகம் முழுவதும் இப்படிதான், எந்த நாட்டிலையும் குழந்தை பெத்தெல்லாம் வர்றாங்க. எதிரணியில இருக்கிற வர வைக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா போப்பாண்டவராக கருதப்படக்கூடிய போப்பு இருக்கிறாரு, கிறிஸ்தவ மக்கள் கருதக்கூடிய போப்பு, அவர் ஒரு கருத்தை சொல்றார். இன்னும் இந்த உலகத்தில் இருபது ஆண்டுகளில Islam தான் அதிகமான மக்கள் தொகை கொண்டவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் டபுள் மடங்கு ஆயிடுவாங்கன்னு சொல்லி போப்பு சொல்றாருன்னு சொன்னா Islam வந்து உலகத்துல அதிகமான வளர்ச்சி மிக்க மார்க்கமாக இன்றைக்கு திகழ்கிறது. கிறிஸ்தவம் கிடையாது, மத்த எந்த கொள்கையும் கிடையாது, Islam தான் அதிகமான வளர்ச்சி மிக்க மார்க்கமாக இருக்கு என்று சொல்லி ஒரு முஸ்லிம் சொல்றாங்க. கிறிஸ்தவ மக்களால் மத குருமாராக ஏற்றுக்கொண்ட போப்பு சொல்றாரப்ப, எப்படி சொன்னாரு? மேலை நாடுகள்ல Islam வளருவதற்கு குழந்தை பெத்துக்கிட்ட காரணம் அவங்கள சிந்திச்சு வர்றானா இல்லையா? அதான் இல்லைன்னா போப்பு சொல்லியிருப்பாரு, குழந்தை பெத்துக்கிறாங்க அதனால அவங்க டபுளா வளர்ந்துருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவர் என்ன சொன்னாரு? மக்கள் அதிகம் பின்பற்றக்கூடிய மார்க்கமாக, தழுவி வருகிற மார்க்கமாக இன்றைக்கு Islam உலகத்தில் அதிகமாக வளர்ந்து வருகிறது. இருபது வருஷத்துல இந்த உலகத்தில் இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களை விட டபுளாக இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறார் என்று சொன்னால் Islam அப்படித்தான் வளருது. அதே மாதிரி இங்கிலாந்துடைய நாடு இன்னும் இருபது ஆண்டில் கிறிஸ்தவ நாடு என்கிற அந்தஸ்தை இழக்கக்கூடிய நாடாக மாறும். நம்ம சொல்லல, கிறிஸ்தவ மத குருமார்கள் சொல்கிறார்கள், பாதிரிமார்கள் சொல்கிறார்கள், இந்த நாட்டில் அதிகமாக Islam வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதே வளர்ச்சி இருபது ஆண்டுகளில் இஸ்லாமிய நாடாக இது மாறும், கிறிஸ்தவ நாடு என்கிற அந்தஸ்தை இழக்கும் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் சாதாரணமா வந்துச்சா? இப்படிதான் இந்த கொள்கைக்கு தான் இந்தியால வளர்றது மாதிரி தான் உலகம் முழுவதும் கொள்கைக்காக இந்த மார்க்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தவறான உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிய வைக்காதீர்கள். நாங்களா எப்படி வரணும், நாங்களா எப்படி மாறணும், இந்த நாட்டில் இருக்கிற பிரஜைகள் எல்லா முஸ்லிம்கள் எப்படி மாறினார்கள்? நீங்கள் இந்த நீங்கள் காட்டிய இந்த தீண்டாமை கொடுமை, நீங்கள் காட்டிய அந்த மனித உரிமையற்ற அந்த உரிமை, இதெல்லாம் மறுக்கப்பட்டதின் காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய இந்த கொள்கையை நோக்கி நாங்கள் பயணிச்சோம். இப்படிதான் எல்லாரும் வந்தோம். அரபு நாட்டுடைய இறக்குமதியாக வந்து இங்க எல்லாம் குழந்தை பெத்து போயிட்டு குழந்தைய பெத்து போட்டு அரபு நாட்டுக்கு ஓடி போகல எவனும். இந்த நாட்டில் பிறந்த நாங்கள் இந்த கொள்கையை விட இஸ்லாமிய கொள்கை சிறந்த கொள்கை என்று ஏற்றுக்கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோம். அதனாலதான் இருபது கோடி ஆணிச்சு.
இன்னும் இந்த நாட்டில் Islam வளரும். நீங்கள் எப்படிப்பட்ட மாற்று கருத்தை சொன்னாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராகவும் எப்படிப்பட்ட வரட்டு தத்துவத்தை எடுத்து வைத்தாலும் சரி, இதனுடைய வளர்ச்சியை உங்களால் தடுக்கவே முடியாது என்பதுதான் இன்னைக்கு நீங்க பார்க்கிற எவ்வளவு பேர் மாறி வர்றாங்க பாருங்க. ஒரு பாபர் மசூதியை இடிச்ச ஒருத்தன், பாபர் மசூதி இருக்கிற பொழுது அதனுடைய டூம்ல ஏறி நின்று உடைத்தவன், இந்த அல்லாஹுடைய ஆலயம் இருக்கக்கூடாது என்று கருதியவன், அது வெறி பிடிச்சு டூம்ல ஏறி உடைக்கிற அளவுக்கு அவனுக்கு வெறி உச்சிக்கு போயிருக்குன்னு சொன்னா எவ்வளவு பெரிய வெறியனாக இருந்திருப்பான். அவன் Islam த்துக்கு வந்தானாங்க. எப்படி வந்தான்? எந்த கொள்கையை அவன் ஏற்றுக்கொண்டு சரி என்று நம்பி அந்த கொள்கைக்காக வேண்டி வேறொரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை அழிப்பதற்கு துணிதானே அவன் Islam த்துக்கு வரான்னு சும்மா காசு கொடுத்தா வருவானா? புகழுக்காக வருவானா? அவன் எப்படி Islam த்துக்கு வந்த கொள்கையை பார்க்கிறான். எப்படிப்பட்ட அழகான ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாகத்தான் இன்றைக்கு எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சங் பரிவார் கூட்டத்தில் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்க இந்த Quran ஐ படிச்சு பாருங்க. எப்படி நம்ம எவ்வளவு வதை வசப்பாடுனாலும் சரி, எவ்வளவு அழிக்க நினைச்சாலும் சரி, Islam எப்படி இப்ப உலகம் முழுவதும் தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் Islam னு. ஆனா கிடையாது, நம்ம சொல்றோம், சங் பரிவார் நினைக்கிறான். ஆனா இருபது வருஷத்துல இவங்க தான் டபுள் ஆவாங்களாம்ல. நம் அது முஸ்லாமியர்கள் சொன்னா கூட நீ நம்ப வேண்டியது இல்லப்பா. சொல்றது ஒரு கிறிஸ்தவத்துடைய மத குருமாரா இருக்கிறாரு. சிந்திச்சு பாரு, இந்த Quran ஐ எடுத்து வச்சு படிச்சு பாரு, இதுல என்ன அப்படிப்பட்ட தத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீ சிந்தனையோடு படிச்சு பாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய எண்ணத்திலும் இப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படும். இந்த கொள்கையை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை சொல்லி, இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்தது இந்த தத்துவத்தினால் தான் வளர்ந்தது என்று சொல்லி தினம் ஒரு தகவலை நாம் முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.